கரூர்ல நடந்த கொடூரமான துயர சம்பவத்தை தொடர்ந்து இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்கள் சுமார் ஒரு மாதத்துக்கு பிறகு இப்போ பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பங்களையும் சந்திச்சு அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தருடைய காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கிற விஷயங்கள் தான் இப்போ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. சென்னை மாமல்லபுரத்துல நடந்த இந்த ஆறுதல் நிகழ்ச்சியில விஜய் அவர்கள் பேசியிருக்கிற சில முக்கியமான விஷயங்களும் யாருமே எதிர்பார்க்காத நிலையில விஜய் அவர்கள் செஞ்சிருக்கிற சில முக்கியமான செயல்களும் எல்லார் மத்தியிலையும் இப்போ பேசும் பொருளாகி இருக்கு. பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு மத்தியில விஜய் அவர்களுடைய இந்த சந்திப்புல எட்டு மணி நேரமா அங்க உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தெரிவிச்சிருக்கிற விஷயங்கள் தான் இப்ப பெரும் பரபரப்பா வெளியாகி இருக்கு. கரூர்ல நடந்த கொடூரமான சம்பவத்துல பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பங்களுடைய உறுப்பினர்களையும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் சென்னை மாமல்லபுரத்துல இருக்கிற ஒரு தனி ரிசார்ட்ல ஒரு ஒரு குடும்பத்தையும் தனித்தனியா சந்திச்சிருக்காரு. சுமார் ஒரு மாதத்துக்கு பிறகு இப்போ இந்த சந்திப்பானது இப்போ நிறைவடைஞ்சு முடிஞ்சிருக்கு. இத்தனை பேர் செத்து போனதுக்கு பிறகு விஜய் அவர்கள் இன்னும் ஏன் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கல அப்படின்னு பல்வேறு மக்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பிறகும் பல்வேறு அரசியல் தலைவர்களுடைய குற்றச்சாட்டுகளுக்கு பிறகும் ஒரு வழியா விஜய் அவர்கள் இந்த சந்திப்பை இன்னைக்கு நிகழ்த்தியிருக்காரு. இதுக்காக அஞ்சு சொகுசு பேருந்துகள் ஒதுக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பங்கள்ல இருந்து சுமார் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டவங்களை கரூர்ல இருந்து சென்னைக்கு வர வைக்கப்பட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை இன்னைக்கு விஜய் அவர்கள் சந்திச்சு அந்த நிகழ்வானதும் நடந்து முடிஞ்சிருக்கு. சென்னை மாமல்லபுரத்துல ஒரு தனி சொகுசு ரிசார்ட்ல நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் தனி அறைகள் ஒதுக்கப்பட்டு விஜய் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தார்களையும் தனித்தனி அறையில சந்திச்சிருக்காரு. அங்க விஜய் அவர்கள் செஞ்சிருக்கிற சில செயல்களும் பேச்சுகளும் தான் பெரும் பேசும் பொருளாகி இருக்கு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தினரும் தங்கியிருந்த அறைகளுக்கு சென்று அங்க வைக்கப்பட்டிருந்த இறந்தவர்களுடைய புகைப்படங்களுக்கு முதல்ல மலரஞ்சலி செலுத்தியிருக்காரு. மேலும் விஜய் அவர்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்திக்கும் போது உங்களுடைய இழப்பை என்னால எந்த விதத்திலையும் ஈடு செய்யவே முடியாது அப்படின்னும், இது என்னுடைய மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரியும், இதனால உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நான் கடைசி வரையும் துணையாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய வாக்குறுதியை கொடுத்திருக்காரு. மேலும் உங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நான் செஞ்சு தருவேன் அப்படின்னு, கல்வி, திருமணம், வேலைவாய்ப்புன்னு உங்களுக்கு தேவையான எல்லா செலவுகளையுமே கண்டிப்பா நானே ஏத்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த குடும்பத்தார்களுக்கு விஜய் அவர்கள் பெரும் நம்பிக்கையை தெரிவிச்சிருக்காரு. இதோட ஒவ்வொரு குடும்பத்தார்களையும் கண் கலங்கி அழுது அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சது மட்டும் இல்லாம குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருடைய காலையும் விழுந்து என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டதா சில பரபரப்பு செய்திகளும் இப்ப சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்கு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் காலில் விழுந்ததுனால ஒவ்வொரு குடும்பத்தார்களும் அதிர்ச்சி அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. இதோட விஜய் அவர்கள் கடைசி வரையும் நானும் என்னுடைய கட்சியும் உங்களுக்கு துணை நிற்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே உருக்கமா எல்லாருக்கும் உறுதி அளிச்சிருக்காரு. ஒவ்வொரு குடும்பத்தார்களையும் முப்பது நிமிடங்கள் சந்திச்சு மொத்தமா இந்த நிகழ்வானது பத்து மணி நேரமா அங்க நிகழ்ந்திருக்கு. விஜய் அவர்கள் ரொம்பவே மனசு உடைஞ்சு வாடிய முகத்தோட காலையில இருந்து எதுவும் சாப்பிடாம ஒவ்வொரு குடும்பத்தார்களையும் சந்திச்சிருக்காரு. இதோட வர வைக்கப்பட்ட எல்லா குடும்பத்தார்களுக்கும் தடபுடலான உணவு ஏற்பாடுகளும் செஞ்சு அவங்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செஞ்சு கொடுத்து இந்த நிகழ்வு முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ அவங்கள பத்திரமா இப்போ திரும்பவும் கரூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில விஜய் அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கிற விஷயங்கள் தான் இப்போ எல்லார் மத்தியிலையும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.